மெய்வெளியின் செய்திகள் ஆதரவு வழங்குவோர்
SATKIN HOLIDAYS.
வணக்கம். மெய்வெளியின் செய்திகள் வாசித்தளிப்பவர் ஷிரோமி சூரியகுமார். முதலில் இலங்கை செய்திகள்.
கிவிலோயா நீர்த்தேக்க திட்டத்திற்கு எதிர்ப்பு, பெருந்திரளான மக்கள் பங்கேற்பு.
கிவிலோயா நீர்த்தேக்க திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து இன்றைய தினம் நெடுங்கேணியில் முன்னெடுக்கப்பட்ட நிலையில் பெருந்திரளான மக்கள் பங்கேற்றிருந்தனர். தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தவிர்ந்த தமிழ் தேசிய கட்சிகள் மற்றும் பொது அமைப்புகள் ஒன்றிணைந்து ஏற்பாடு செய்திருந்த எதிர்ப்பு போராட்டம் காலை பத்து முப்பதுக்கு நெடுங்கேணி பேருந்து நிலையத்தில் ஆரம்பமாகியது. திட்டத்திற்கு எதிரான பதாதிகளை ஏந்தியவாறும் கோஷங்களை எழுப்பியவாறும் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. இதன்போது இந்த திட்டத்தை உடனடியாக நிறுத்துமாறு கோரி நெடுங்கேணி பிரதேச செயலாளரை சந்தித்து பாராளுமன்ற உறுப்பினர் இரா சாணக்கியன் மகஜர் ஒன்றை கையளித்தார். கிவிலோயா திட்டத்தை உடனடியாக நிறுத்த வேண்டும், இது சிறிய போராட்டமே, எனினும் அரசாங்கம் இந்த திட்டத்தை தொடர்ந்து முன்னெடுத்தால் பாரிய விளைவுகளை சந்திக்க நேரிடும் என சாணக்கியன் நெடுங்கேணி பிரதேச செயலாளரிடம் வலியுறுத்தினார். இந்த எதிர்ப்பு குரலை ஜனாதிபதியின் கவனத்திற்கு கொண்டு செல்லுமாறும் நெடுங்கேணி பிரதேச செயலாளரிடம் இதன் போது வலியுறுத்தப்பட்டது. குறித்த போராட்டத்தில் தமிழ் தேசிய கட்சிகளை சேர்ந்த M A Sumanthiran, C V K Sivagnanam, Suresh Premachandran, Kana Thulasi, Moona Chandrakumar, பாராளுமன்ற உறுப்பினர்களான பானா சத்தியலிங்கம், சீனா ஸ்ரீதரன், தூணா ரவிகரன், ஈனா சாணக்கியன், செல்வம் அடைக்கலநாதன், பொது அமைப்புகளின் பிரதிநிதிகள் என நூற்றுக்கணக்கானோர் பங்கேற்றிருந்தனர். பொருளாதார நெருக்கடி காரணமாக இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் இடைநிறுத்தப்பட்ட கிவிலோயா அபிவிருத்தி திட்டம் மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. வவுனியா மற்றும் முல்லைத்தீவு மாவட்டங்களில் நிலவும் குடிநீர் தட்டுப்பாடு மற்றும் விவசாய பிரச்சினைகளுக்கு தீர்வாக இந்த திட்டம் முன்னெடுக்கப்படுவதாக கூறப்படுகிறது. இதற்காக ஏற்கனவே மதிப்பிடப்பட்ட செலவு இருபத்தி மூன்றாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஆறு மில்லியனாக திருத்தம் செய்யப்பட்டுள்ளதுடன் உள்நாட்டு நிதியை பயன்படுத்தி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் இரண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்றாம் ஆண்டுக்குள் பணிகளை முடிக்க அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. இந்த நிலையில் தமிழர்களுக்கு சொந்தமான சுமார் பதிமூன்றாயிரம் ஏக்கருக்கு அதிகமான நிலப்பரப்புகளை அளித்து மணலாறு பிரதேசத்தில் குடியமர்த்தப்பட்ட நான்காயிரம் சிங்கள குடும்பங்களுக்கு நீர் வழங்க இந்த திட்டம் மேற்கொள்ளப்படுவதாக தெரிவித்து தமிழ் மக்கள் கடும் எதிர்ப்பை வெளியிட்டு வருகின்றனர்.
வடக்கில் இருந்து இராணுவ முகாம்களை முழுமையாக அகற்றுவதற்கு தமிழ் மக்கள் விரும்பவில்லை, முன்னாள் அமைச்சர் விஜயதாச ராஜபக்ஷ தெரிவிப்பு.
வடக்கிலிருந்து இராணுவ முகாம்களை முழுமையாக அகற்றுவதற்கு தமிழ் மக்கள் விரும்பவில்லை, அவை இருப்பதால் தான் தமக்கு பாதுகாப்பு என அம்மக்கள் தெரிவிக்கின்றனர் என முன்னாள் அமைச்சர் விஜயதாச ராஜபக்ஷ தெரிவித்தார். தனியார் தொலைக்காட்சிக்கு வழங்கிய நேர்காணலின் போதே அவர் இவ்வாறு கூறினார்.
தைப்பொங்கல் விழாவுக்காகவே ஜனாதிபதி யாழ்ப்பாணம் சென்றார். தமிழ் மக்களின் மனங்களில் வைரஸை விதைத்தார். சிங்கள மக்கள் தமிழ் மக்களுக்கு எதிரானவர்கள் என்பதை காட்ட முனைந்தார். ஏனைய ஜனாதிபதிகளை விட அனுராவுக்கு வடக்கு கிழக்கில் அதிக வாக்குகள் கிடைக்கப்பெற்றன. எனவே தெற்கை காட்டி கொடுத்தாவது வடக்கை திருப்திப்படுத்தினால் போதும் என்ற குறுகிய அரசியல் சிந்தனையில் அவர் இருக்கின்றார் என அவர் குற்றம் சுமத்தினார். நல்லாட்சி காலத்தில் வடக்கில் காணி விடுவிக்கப்பட்டது. காணாமல் போனோர் அலுவலகம், இழப்பீட்டு பணியகம், நல்லிணக்க அலுவலகம் ஸ்தாபிக்கப்பட்டது எனவும் விஜயதாச ராஜபக்ஷ குறிப்பிட்டார். வடக்கில் சொற்ப அளவு காணியே விடுவிக்கப்பட்டிருந்தது. அதுவும் பிரச்சினை காரணமாகவே அவை விடுவிக்கப்படவில்லை. உரிமையாளர் யார் என்பது உள்ளிட்ட பிரச்சினைகள் இருந்தன. வடக்கில் அல்ல தெற்கிலும் தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலான வகையில் படை முகாம்களை அகற்றக்கூடாது. முகாம்களின் எண்ணிக்கையை நல்லாட்சி காலத்தில் குறைத்தாலும் நாம் முற்றாக நீக்கவில்லை. தேவையானவற்றை தக்க வைத்துக் கொண்டோம். சில தமிழ் அரசியல்வாதிகள் வலியுறுத்தினாலும் வடக்கிலிருந்து படைகளை முழுமையாக வெளியேற்றுவதற்கு அங்குள்ள மக்கள் விரும்பவில்லை. தேசிய பாதுகாப்பை உறுதிப்படுத்த தேவையான அளவு படைகள் இருக்க வேண்டும். தேவையானவைதான் வடக்கில் உள்ளன. அவற்றை அகற்றக்கூடாது என விஜயதாச ராஜபக்ஷ மேலும் கூறினார்.
தமிழ் கட்சிகளுடனும் இணைந்து பயணிக்க தயார், டாக்டர் தேவானந்தா தெரிவிப்பு.
இணைந்து பயணிக்க தமிழ் கட்சிகளிடமிருந்து அழைப்பு வந்தால் அதை சாதகமாக பரிசீலிப்பதற்கு தயாராக இருப்பதாக ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் தலைவரும் முன்னாள் அமைச்சருமான டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்தார். தமிழ் மக்களின் நலனை கருத்தில் கொண்டே இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே அவர் இதனை குறிப்பிட்டார். அவர் மேலும் தெரிவிக்கையில், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நான்காம் ஆண்டிலிருந்து கடந்த முப்பது ஆண்டுகளாக தொடர்ச்சியாக நாடாளுமன்ற உறுப்பினராகவும் அமைச்சராகவும் பதவி வகித்து வந்தேன். கடந்த பொது தேர்தலில் பின்னடைவை சந்தித்துள்ளேன். அதை நான் ஒரு சறுக்கலாகவே கருதுகின்றேன், தோல்வியாக அல்ல. வருங்காலத்தில் மக்கள் நல்ல தீர்ப்பை வழங்குவார்கள் என்ற நம்பிக்கை எனக்கு உள்ளது. என் கைது தொடர்பில் நீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் இருப்பதால் இது தொடர்பாக மேலதிகமாக எதுவும் கூற விரும்பவில்லை. எனினும் நீதி வெல்லும், உண்மை விரைவில் வெளிவரும் என நம்புகிறேன் என்றார். சக தமிழ் கட்சிகளுக்கும் எனக்கும் இடையில் நேச முரண்பாடே உள்ளது, பகைமை இல்லை. எனினும் சில தமிழ் கட்சிகள் என் மீது காழ்ப்புணர்ச்சி அரசியலுடன் பயத்தின் அடிப்படையில் செயற்படுகின்றன. தற்போதைய அரசியல் சூழ்நிலையில் மாகாண சபை தேர்தல் நடைபெறுமா என்பது குறித்து உறுதி இல்லை என குறிப்பிட்ட அவர், எனினும் அரசு உடனடியாக மாகாண சபை தேர்தலை நடத்துவது நல்லது என்றார். மேலும் தனது கட்சியை மேலும் செழுமைப்படுத்தி வலுப்படுத்தி முன்னோக்கி கொண்டு செல்வதே தனது பிரதான நோக்கம் என்றும் டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்தார்.
இலங்கையின் சுதந்திர தினத்தை நாளை கரி நாளாக அனுஷ்டிக்குமாறு அனைத்து மக்களுக்கும் அழைப்பு.
தமிழ் பேசுகின்ற மக்களையும் அழைப்பதாக யாழ் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் தெரிவித்துள்ளது. எதிர்வரும் நான்காம் திகதி இலங்கையின் சுதந்திர தினம் கொண்டாடப்பட உள்ளது. அந்த நாளை கரிநாளாக அனுஷ்டிக்குமாறு அனைத்து தமிழ் பேசுகின்ற மக்களையும் அழைப்பதாக யாழ் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் தெரிவித்துள்ளது. யாழ் பல்கலைக்கழக கலைப்பீட மாணவர் ஒன்றியத்தின் செயலாளர் ஆனா அபிஷேக் இந்த அழைப்பினை விடுத்துள்ளார்.
யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியமும் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோர் சங்கமும் இணைந்து இந்த கருப்பு நாள் போராட்டத்தினை முன்னெடுக்க உள்ளோம். அந்த வகையில் நான்காம் திகதி வடக்கில் கிளிநொச்சியிலும் கிழக்கில் மட்டக்களப்பிலும் காலை பத்து மணியளவில் இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட உள்ளது. எமது உரிமைகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரே வழி கல்வியாகத்தான் காணப்படுகின்றது. எங்களது மக்களின் நலனுக்காகவே நாங்கள் பல்கலைக்கழகம் சென்றோம். ஆனால் தற்போதைய காலகட்டத்தில் நாங்கள் என்ன காரணத்திற்காக பல்கலைக்கழகம் சென்றோமோ அந்த காரணம் தற்போது பின்னோக்கி செல்லப்படுகிறது. ஒரு காலகட்டத்தில் தமக்கான நிலம் வேண்டும் என்று போராடியவர்கள் தான் தமிழ் மக்கள். இன்றைய அரசாங்கம் வடக்கு கிழக்கு மக்களை இணைத்து ஒன்றாக பயணிப்போம் என்று கூறினாலும் தமிழர் பகுதிகளில் ஆக்கிரமிப்புகளை செய்து கொண்டே இருக்கின்றனர். உங்களது ஆக்கிரமிப்புகளை எந்த அளவுக்கு விரைவாக நிறுத்துகின்றீர்களோ அந்த அளவிற்குத்தான் இந்த நாட்டினை ஒன்றாக மாற்ற முடியும். அரசாங்கம் சொல்வது ஒன்று, செய்வதொன்று. இவ்வாறான சூழ்நிலையில் மீண்டும் இளைஞர்கள் அரசாங்கத்திற்கு எதிரான நிலையில் செல்லலாம். எனவே அரசாங்கம் அனைத்து மக்களையும் சம கண்ணோட்டத்துடன் பார்க்க வேண்டும் என்றார்.
விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரன் வாழ்ந்த இல்லத்தின் மாதிரியில் அதை அமைப்பதே பொருத்தம். புதிய கட்டுமானங்களை நிராகரித்தது வல்வெட்டித்துறை நகரசபை.
விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரனின் இல்லம் அமைந்திருந்த காணியில் புதிய கட்டுமானங்களை அமைக்காமல் அவர் வாழ்ந்த இல்லத்தின் மாதிரியில் அதை அமைப்பதே பொருத்தம் என காணியின் உரிமையாளரான தலைவர் பிரபாகரனின் சகோதரிக்கு அறிவுறுத்த வல்வெட்டித்துறை நகரசபை தீர்மானித்துள்ளது. வல்வெட்டித்துறை நகரசபையின் மாதாந்த அமர்வு அண்மையில் நகரபிதா எம் கே சிவாஜிலிங்கம் தலைமையில் இடம்பெற்றது. இதன்போது தலைவர் பிரபாகரனின் இல்லம் அமைந்திருந்த காணியில் புதிய கட்டடம் ஒன்றை அமைப்பதற்கு காணியின் உரிமையாளரான பிரபாகரனின் சகோதரி மானா ஜெகதீஸ்வரி முன்வைத்த கோரிக்கை தொடர்பில் ஆராயப்பட்டது. அதன்போது உறுப்பினர் மயூரன் கருத்து தெரிவிக்கையில், சம்பந்தப்பட்ட காணியின் உரிமையாளராக தலைவர் பிரபாகரனின் சகோதரி உள்ளார். எனினும் அந்த காணி பிரபாகரனின் காணி என்றே அனைவராலும் அறியப்படுகின்றது. தலைவர் வாழ்ந்த வீடு இடித்து அகற்றப்பட்டாலும் அந்த வெற்று காணியை பிரபாகரனின் இல்லம் என்றே இன்றும் அழைக்கின்றனர். எனவே அதன் பழமை மாறாமல் நாங்கள் பாதுகாக்க வேண்டும். அங்கு புதிய கட்டுமானங்களை அமைக்க விடாமல் தடுப்பதற்கு நகர சபைக்கு அதிகாரம் இல்லை. ஆனால் தார்மீக அடிப்படையில் புதிய கட்டுமானங்களை அமைப்பதை தவிர்க்குமாறும், அமைப்பதாயின் பிரபாகரனின் இல்லத்தை ஒத்த கட்டுமானத்தை அமைக்குமாறும் ஆதீனத்தின் உரிமையாளருக்கும் அற்றோனித்துவக்காரருக்கும் கோரிக்கை விடுப்போம். அதை ஏற்பதும் மறுப்பதும் அவர்களின் கைகளில் உள்ளது என்றார். இந்த கருத்து அனைவராலும் ஏற்கப்பட்டு ஏகமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.
இந்திய பட்ஜெட்டில் இலங்கைக்கு நிதியுதவி.
இலங்கைக்கு மொத்தம் நான்கு பில்லியன் இந்திய ரூபாய் உதவியை இந்திய அரசு முன்மொழிந்துள்ளது. இந்தியாவின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு நிதியாண்டிற்கான மத்திய பட்ஜெட்டை மத்திய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் பாராளுமன்றத்தில் ஞாயிற்றுக்கிழமை காலை பதினோரு மணிக்கு சமர்ப்பித்து உரையாற்றினார். இதன் மூலம் தொடர்ச்சியாக ஒன்பது முறை பட்ஜெட் தாக்கல் செய்த நிதியமைச்சர் என்ற பெருமையையும் அவர் பெற்றார்.
ஆசியாவின் மூன்றாவது பெரிய பொருளாதாரத்திற்கான முன்னுரிமைகளை வகுத்து உலகளாவிய நிலையற்ற சூழலுக்கு மத்தியில் வளர்ச்சியை விரிவுபடுத்துவதாக உறுதியளித்ததால் இந்தியாவின் ஆண்டு பட்ஜெட் நாட்டின் உற்பத்தி துறைக்கு ஒரு புதிய பந்தயம் கட்டியுள்ளது. அடுத்த நிதியாண்டிற்கான பட்ஜெட் குறிப்பாக உற்பத்தி துறையில் கட்டமைப்பு சீர்திருத்தங்கள், வலுவான நிதித்துறையை உருவாக்குதல் மற்றும் செயற்கை நுண்ணறிவு உள்ளிட்ட அதிநவீன தொழில்நுட்பங்களில் முதலீடுகளை அதிகரித்தல் ஆகியவற்றில் கவனம் செலுத்தும் என்று நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் கூறினார். மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் இருபது சதவீதத்திற்கும் குறைவான தற்போதைய மட்டத்திலிருந்து இருபத்தி ஐந்து சதவீதமாக உயர்த்த மோடி அரசாங்கம் போராடி வருகின்றது. இதனால் ஒவ்வொரு ஆண்டும் நாட்டின் பணியாளர்களில் நுழையும் மில்லியன் கணக்கானவர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும். நடப்பு நிதியாண்டில் இந்திய பொருளாதாரம் ஏழு தசம் நான்கு சதவீதமாக வளர்ச்சியடைகிறது. பணவீக்கம் கிட்டத்தட்ட இரண்டு சதவீதமாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த ஆண்டிற்கான அரசாங்கத்தின் நிதி பற்றாக்குறை மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் நான்கு தசம் நான்கு சதவீதமாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. செய்திகளில் இனி வருவன இந்திய செய்திகள்.
Discover the magic of Sri Lanka with SATKIN Holidays. From breathtaking beaches to ancient temples, we offer curated travel itineraries for every kind of traveler. Our experts design the perfect journey, tailored to your needs and interests, ensuring you make the most of your time in Sri Lanka. Experience Sri Lanka's vibrant culture, pristine nature, and world-class hospitality with SATKIN Holidays. Book your unforgettable adventure today with SATKIN Holidays.
AIADMK என்பது பாஜகவின் கிளை அமைப்பு. மதுராந்தகம் கூட்டத்தை சுட்டிக்காட்டி எடப்பாடி பழனிசாமியை சாடிய முதலமைச்சர்.
இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் நூற்றாண்டு நிறைவு விழாவில் உரையாற்றிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின், திராவிட மாடல் ஆட்சியின் கீழ் தமிழகம் இன்று வளர்ச்சி அடைந்த மாநிலமாக உயர்ந்துள்ளதாக பெருமிதம் தெரிவித்தார். நாட்டுக்கே முன்னோடியான திட்டங்களை நாம் செயல்படுத்தி வருவதால் தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சியின் டப்பா என்ஜின் அரசியலுக்கு இடமே இல்லை என்று அவர் விமர்சித்தார். சமீபத்திய கருத்து கணிப்புகள் திமுக கூட்டணிக்கு நாற்பத்தி ஐந்து சதவீத ஆதரவு இருப்பதாக தெரிவித்துள்ளதை சுட்டிக்காட்டிய அவர், களத்தில் உழைப்பதன் மூலம் இந்த ஆதரவு இன்னும் கூடுதலாகவே அமையும் என்றும் நம்பிக்கை தெரிவித்தார். அதே வேளையில் கணிப்புகளை நம்பி மெத்தனமாக இருந்துவிடக் கூடாது என்றும் தோழமை கட்சிகள் இப்போதே தேர்தல் பரப்புரையை தீவிரப்படுத்த வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். தொடர்ந்து பேசிய முதலமைச்சர், அதிமுக என்பது ஒரு தனி பயன் கொண்ட கட்சியே கிடையாது என்றும் அது பாரதிய ஜனதா கட்சியின் ஒரு கிளை அமைப்பாகவே மாறிவிட்டது என்றும் கடுமையாக தாக்கினார். சமீபத்தில் நடைபெற்ற மதுராந்த பொதுக்கூட்டத்தில் பிரதமர் மோடி அதிமுக என்ற பெயரையே குறிப்பிடாததை சுட்டிக்காட்டிய அவர், ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மோடி வழங்காத வாக்குறுதிகளை கூட பொதுமக்களுக்கு வழங்கி வருவதாக கிண்டல் செய்தார்.
தமிழகத்தில் திமுக கூட்டணி பெறப்போகும் வெற்றி பாசிச எண்ணம் கொண்ட பாரதிய ஜனதா கட்சியை ஒட்டுமொத்த இந்தியாவிலும் வீழ்த்த முடியும் என்ற பெரும் நம்பிக்கையை வழங்கும் என்றும் அவர் தனது உரையில் குறிப்பிட்டார்.
பாஜகவுக்கு பயமில்லை என்றால் என்னை பேச அனுமதிக்க வேண்டும். மக்களவையில் ராகுல் காந்தி பரபரப்பு.
மக்களவையில் எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி இன்று உரையாற்ற தொடங்கிய போது முன்னாள் ராணுவ தளபதி ஜெனரல் எம் எம் நரவானே எழுதியதாக கூறப்படும் வெளியிடப்படாத புத்தகம் ஃபோர் ஸ்டார்ஸ் ஆஃப் டெஸ்டினிஸ் குறித்த குறிப்புகளை மேற்கோள் காட்டி பேசினார். இந்திய நிலப்பரப்பை சீனா ஆக்கிரமித்துள்ளது என்றும் இது தொடர்பான குறிப்புகள் அப்புத்தகத்தில் உள்ளதாகவும் அவர் கூறியதால் ஆளும் பாஜக உறுப்பினர்கள் கடும் எதிர்ப்பை பதிவு செய்தனர். மைக் துண்டிக்கப்பட்டதுடன் அவை சலசலப்பு நிறைந்ததாக மாறியது. பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் உடனடியாக தலையிட்டு எதிர்ப்பு தெரிவித்தார். ஆதாரபூர்வமற்ற விஷயத்தை அவையில் பேசக்கூடாது என்று சபாநாயகர் ராகுல் காந்திக்கு அறிவுரை வழங்கினார். ராகுல் காந்தி உடனடியாக பதிலளித்து, ஆதாரபூர்வமற்ற விஷயம் எதையும் நான் பேசவில்லை, ராணுவ தளபதி நரவானே எழுதியதைத்தான் சொல்கின்றேன் என்று விளக்கினார். ஆனால் ஆளும் கட்சி உறுப்பினர்கள் தொடர்ந்து முழக்கம் எழுப்பியதால் அவை சிறிது நேரம் அமளியானது. அரசு வட்டாரங்கள் இதை கடுமையாக விமர்சித்தன. ராகுல் காந்தி பாராளுமன்றத்தை போலி செய்திகளை பரப்பும் தொழிற்சாலையாக மாற்றியுள்ளார் என்று குற்றம் சாட்டின. நாளை பாஜக உறுப்பினர்களும் வெளியிடப்படாத புத்தகங்களை மேற்கோள் காட்டி கற்பனை தகவல்களை முன்வைக்கலாம் என்றும் அவர்கள் கூறினர். இந்த சம்பவம் மக்களவையில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ராகுல் காந்தியின் இந்த பேச்சு இந்தியா சீனா எல்லை பிரச்சினை மீதான விவாதத்தை மீண்டும் தூண்டியுள்ளது. முன்னாள் ராணுவ தளபதி நரவானேயின் புத்தகம் இன்னும் வெளியாகாத நிலையில் அதில் உள்ளதாக கூறப்படும் குறிப்புகளை மக்களவையில் வாசித்ததற்கு எதிர்ப்பு எழுந்துள்ளது. இது அரசியல் வட்டாரத்தில் பெரும் விவாதத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஒட்டுமொத்தமாக ராகுல் காந்தியின் இந்த பேச்சு மற்றும் அதை தொடர்ந்த அமளி நாடாளுமன்றத்தில் பதற்றத்தை உருவாக்கியுள்ளது. ஐசிசி விதிகளின்படி இத்தகைய விவகாரங்கள் மீதான விசாரணை அல்லது விளக்கம் தேவை என்ற கோரிக்கை எழுந்துள்ளது. இந்த சம்பவம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு முன்பாக அரசியல் களத்தில் புதிய சர்ச்சையை தொடங்கியுள்ளது. செய்திகளை தொடர்வென உலகச் செய்திகள்.
அமெரிக்கா போரை நடத்தினால் மத்திய கிழக்கில் பிராந்திய போர் உருவாகும். ஈரான் எச்சரிக்கை.
அமெரிக்காவின் எந்தவொரு தாக்குதலிலும் மத்திய கிழக்கின் பிராந்திய போரை ஏற்படுத்தும் என ஈரானிய உச்ச தலைவர் அலி கமேனி எச்சரிக்கை விடுத்துள்ளார். அமெரிக்காவின் சமீபத்திய மிரட்டல் குறித்து தெஹ்ரானில் இன்று கருத்து வெளியிட்ட அவர், அமெரிக்கா அதன் எண்ணெய், இயற்கை எரிவாயு மற்றும் பிற கனிம வளங்களில் ஆர்வமாக இருப்பதாக விவரித்தார். அவர்கள் முன்பு கட்டுப்படுத்தியதைப் போலவே இந்த நாட்டையும் கைப்பற்ற விரும்புவதாகவும், இந்த முறை அவர்கள் ஒரு போரை நடத்தினால் அது ஒரு பிராந்திய போராக இருக்கும் என்பதை அமெரிக்கர்கள் அறிந்திருக்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். அத்துடன், நாங்கள் தூண்டுபவர்கள் அல்ல, நாங்கள் யாரும் அநீதி இழைக்கப் போவதில்லை, எந்த நாட்டையும் தாக்க நாங்கள் திட்டமிடவில்லை. ஆனால் யாராவது பேராசை காட்டி தாக்கவோ அல்லது துன்புறுத்தவோ விரும்பினால் ஈரானிய தேசம் அவர்களுக்கு கடுமையான அடியை ஏற்படுத்தும் என எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
மோடி வெனிசுலா அதிபர் பேச்சு எதிரொலி.
எண்ணெய் வாங்க அமெரிக்கா சிக்னல்.
அமெரிக்கா ரஷ்யா கச்சா எண்ணெய்க்கு மாற்றாக வெனிசுலா நாட்டின் எண்ணெயை இந்தியா வாங்க வேண்டும் என்று பரிந்துரை செய்துள்ளது. இந்தியா ரஷ்யா இடையேயான எண்ணெய் வர்த்தகம் தொடர்ந்து அதிகரித்து வரும் நிலையில் அமெரிக்கா தனது நலன்களை கருத்தில் கொண்டு இந்த பரிந்துரையை வழங்கியுள்ளது. வெனிசுலா எண்ணெய் இறக்குமதியை அதிகரிப்பது ரஷ்யாவுக்கு எதிரான அழுத்தத்தை அதிகரிக்கும் என்று அமெரிக்க தரப்பு கருதுகின்றது. நேற்று வெனிசுலா அதிபர் நிக்கோலஸ் மடுரோவுடன் பிரதமர் நரேந்திர மோடி தொலைபேசியில் பேசியிருந்தார். இந்த உரையாடலில் இரு நாடுகளுக்கும் இடையேயான உறவுகள், வர்த்தகம், எண்ணெய் இறக்குமதி உள்ளிட்ட விவகாரங்கள் விவாதிக்கப்பட்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதனைத் தொடர்ந்து விரைவில் வெனிசுலா எண்ணெயை இந்தியா வாங்கலாம் என்று அமெரிக்க தரப்பு கூறியுள்ளது. இது இந்தியாவின் எண்ணெய் இறக்குமதி உத்தியில் புதிய திருப்பத்தை ஏற்படுத்த வாய்ப்பு உள்ளது. இந்தியா தற்போது உலக அளவில் ரஷ்யாவிலிருந்து அதிக அளவில் கச்சா எண்ணெய் இறக்குமதி செய்து வருகின்றது. ரஷ்யா மீதான மேற்கத்திய நாடுகளின் தடைகளால் இந்தியாவுக்கு குறைந்த விலையில் எண்ணெய் கிடைப்பதால் இந்த வர்த்தகம் பெரும் பலனை அளித்து வருகின்றது. ஆனால் அமெரிக்காவின் இந்த பரிந்துரை ரஷ்யா எண்ணெய் இறக்குமதியை குறைக்கும் நோக்கத்துடன் வந்துள்ளதாக பார்க்கப்படுகின்றது. ஒட்டுமொத்தமாக அமெரிக்காவின் இந்த பரிந்துரை இந்தியாவின் எண்ணெய் இறக்குமதி உத்தியில் புதிய சவாலை ஏற்படுத்தியுள்ளது. வெனிசுலா எண்ணெய் வாங்குவது குறித்து இந்தியா எடுக்கும் முடிவு ரஷ்யா, அமெரிக்கா, வெனிசுலா ஆகிய நாடுகளுடனான உறவுகளை பாதிக்கும். இந்த விவகாரம் விரைவில் மேலும் தெளிவடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. இத்துடன் மெய்வெளியின் செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்து மெய்வெளியின் மேலதிக செய்திகளை பார்வையிட W W W dot Meiveli dot com என்ற எம் இணையதளத்தை பார்வையிடுங்கள். மேலும் மெய்வெளி அப்பையும் பதிவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். வணக்கம்.
Discover the magic of Sri Lanka with SATKIN Holidays. From breathtaking beaches to ancient temples, we offer curated travel itineraries for every kind of traveler. Our experts design the perfect journey, tailored to your needs and interests, ensuring you make the most of your time in Sri Lanka. Experience Sri Lanka's vibrant culture, pristine nature, and world-class hospitality with SATKIN Holidays. Book your unforgettable adventure today with SATKIN Holidays.